நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அதை நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையிலே லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதர்களை நாம் செவ்வையாக படைத்திருக்கிறோம், நேர்த்தியாக படைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான். மனிதர்களை மட்டுமல்ல, உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அதில் நாம் எந்த ஒரு குறையையும் கண்டுவிட முடியாது. அதைத்தான் அல்லாஹ் இங்கே பேசுகிறான். மனிதர்களை நாம் அழகான அமைப்பில் படைத்திருக்கிறோம். ஆண்களாக இருந்தால் அவர்களுடைய தாடியாகட்டும், முக அமைப்பாகட்டும், கையாகட்டும், காலாகட்டும், கண்ணாகட்டும், எது எங்கே இருந்தால் எப்படி இருந்தால் நேர்த்தியாக இருக்குமோ, சரியாக இருக்குமோ, பாதுகாப்பாக இருக்குமோ, அப்படித்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா படைத்திருக்கிறான். அதில் ஏதாவது ஒரு சின்ன குறை ஏற்பட்டு விட்டதுன்னு சொன்னால் அதை சரி செய்வதற்கு நாம் மிக மிக கஷ்டப்படுகிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளணும். உதாரணத்திற்கு கண்கள் எல்லா நேரத்திலேயும் பார்வையை மிக சரியாக வைத்திருக்க வேண்டும். அதை க அதில் கண்ணில் எந்த விதமான தூசியும் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் இமையை படைத்திருக்கிறான். முன்னால் மேலே இருக்கக்கூடிய அந்த இமை, அது நாம மூட வேண்டும், நாம திறக்க வேண்டும் என்கிற அமைப்பில் ஒருவேளை அல்லாஹ் வைத்திருந்தான்னு சொல்லி சொன்னால் பலருடைய பார்வையை நாம் இழந்திருக்க நே நேரிட்டு இருக்கும். காரணம், ஏதாச்சும் ஒரு தூசி படுதுன்னா அதை நாம் கண்களை மூடுவதற்கு நாம் சமயத்தில் மறந்து விடுவோம். அல்லாஹ் தானாக மூடக்கூடிய அமைப்பை கொடுத்திருக்கிறான். இப்படி உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்பையும் பார்த்தால் நேர்த்தியான படைப்பாக இருக்கும். காதுக்கு மூடி கிடையாது. ஆனால் அதையும் மீறி ஏதாவது ஒரு சின்ன எறும்போ அல்லது ஒரு உயிரினமோ காதுக்குள்ளே போயிருச்சுன்னா மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், காது ஒரு விதமான திரவத்தை சுரக்கிறது. அந்த திரவம் என்ன செய்யுதுன்னா, நாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை, உள்ளே நுழைந்திருக்கக்கூடிய உயிரினத்தை அதுவாக கொன்று வெளியே அனுப்பிவிடுகிறது. காதுக்குள் எந்த உயிரினமும் தங்கிவிட முடியாது. அப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவதைப் போல மனித உடல் அமைப்பை நாம் நேர்த்தியாக படைத்திருக்கிறோம், செவ்வையாக படைத்திருக்கிறோம், சரியாக படைத்திருக்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் ஒன்று சேர்ந்து மனித படைப்பில் ஒரு குறை சொல்ல முடியுமானா முடியாது. இந்த உறுப்பு அங்கிருந்தால் நல்லா இருக்கும், அந்த உறுப்பு இங்கே இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி யாராலும் எந்த குறையும் சொல்ல முடியாது. குர்ஆன்ல இந்த வசனத்தில் நமக்கு என்ன படிப்பினை இருக்குதுன்னா, நீங்கள் ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் கூட அதை நேர்த்தியாக செய்யுங்கள். அல்லாஹ் எப்படி மனிதனை நேர்த்தியாக படைத்திருக்கிறானோ அதே போல நீங்கள் ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் நேர்த்தியாக செய்யுங்கள். ஏனோ தானோன்னு செய்யாதீங்க, குறையோடு செய்யாதீர்கள், அரை குறையாக ஒரு வேலையை செய்யாதீர்கள். பேசுவதாக இருந்தாலும், வீட்டில் நீங்கள் எடுத்திருக்க பொறுப்பாக இருந்தாலும், சமூகத்தில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய பொறுப்பாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும் அதை குறையில்லாமல் நிறைவாக செய்யுங்கள் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம். உதாரணத்துக்கு தலைவலின்னு சொல்லி ஒரு மருத்துவரிடத்தில் நாம் போனோம்னு சொல்லி சொன்னால் எந்த காரணத்திற்காக அது வந்திருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அதை களைந்து விட்டால் தானாக தலைவலி நம்மை விட்டும் நீங்கிடும். அவர் என்ன செய்வார்னா, தலைவலிக்கு ஒரு மாத்திரை கொடுப்பார், அதை சாப்பிடுவோம், அது வாய்ப்புண்ணை கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கு நாம் ஒரு மருந்தை சாப்பிடுவோம், அது வயிற்று உபாதையை கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கு ஒரு மருந்தை சாப்பிடுவோம், அது வேறு ஒரு நோயை கொண்டு வந்து சேர்க்கும். இது ஒரு நேர்த்தியான மருத்துவம் இல்லை என்பதை நாம் விளங்க வேண்டும். எப்படி இருக்கணும் மருத்துவம்? நேர்த்தியாக இருக்கும். எந்த வியாதிக்காக அவர் வந்திருக்கிறார், அந்த வியாதியின் அடிப்படை என்ன, ஏன் அந்த நோய் வந்திருக்கிறது என்பது என்பதினுடைய அடிப்படையை தெரிந்து நாம் களைந்து விட்டால் நோய் முழுமையாக நீங்கும். வண்டியில் ஏதாச்சும் ஒரு ரிப்பேருன்னு சொன்னால், மேலே நம்ம ஒரு மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோன்னு சொன்னால் அவர் என்ன செய்வார்? மேல் பூச்சாக அதை ஒரு மாதிரியாக வேலை செஞ்சு தாட்டி விட்டுருவாங்க. மீண்டும் மீண்டும் அந்த குறை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் தொடர்ந்து மெக்கானிக் ஷாப்புக்கு போய்கிட்டே இருப்போம். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஒரு வேலையை செய்தால் நேர்த்தியாக செய்யுங்கள், பேசினாலும் சரி நேர்த்தியாக பேசுங்கள். ஒரு வேலையை நீங்கள் பொறுப்பெடுத்து கொண்டால் அந்த பொறுப்புக்கு கீழே என்னென்ன வேலைகள் எல்லாம் வருகிறது என்பதை பார்த்து ஒரு ஒரு சிலருக்கு நாம் ஒரு வேலையை ஒரு தடவை சொல்லுவோம், செய்வாங்க, ரெண்டு நாள் நாலு நாளைக்கு செய்வாங்க, அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள் பார்த்தா விட்டுருவாங்க. மீண்டும் அவர்களிடத்தில் அந்த வேலையை நினைவுபடுத்த வேண்டியிருக்கும். அப்படி இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் இந்த வார்த்தையின் மூலம், இந்த ஆயத்தின் மூலம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறான். எந்த வேலையாக இருந்தாலும் நேர்த்தியாக இருக்கணும், சரியாக இருக்கணும், குறை சொல்லுவதை போல இருக்கக்கூடாது. ஆக குறைந்தபட்சம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆட்டை உளிப்பதாக இருந்தாலும் கூட அதையும் நீங்கள் நேர்த்தியாக செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கும் ஒரு சில ஹக்கு இருக்குது. ம மரணிக்க போகிற ஆடு தானே, அதில் என்ன இருக்குதுன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு சஹாபி ஆட்டை அறுப்பதற்காக தயார் செய்து படுக்க வச்சு அதற்கு முன்னால் கத்தியை தீட்டிக் கொண்டிருப்பார். ரசூலுல்லாஹ் ரொம்ப வேகமாக அவர்கிட்ட சொல்லுவாங்க, ஆட்டை இரண்டு முறை கொல்லாதேன்னு சொல்லுவாங்க. வார்த்தை எவ்வளவு அழகா இருக்குது பாருங்கள், இரண்டு முறை அந்த ஆட்டை கொல்லாதே. அது என்ன ரெண்டு தடவை அதை மூத்தாக்குறது அப்படின்னு சொன்னா, அந்த ஆட்டிற்கு முன்னால் அதை அறுக்கக்கூடிய அந்த கத்தியை நீங்கள் கூர்த்திட்டுகிறீர்கள், இவன் நம்மை அறுக்கப் போகிறான் என்பதை உணர்ந்து அது ஏற்கனவே ஒரு தடவை இறந்து விடுகிறது. மீண்டும் அதை கொண்டு போய் கழுத்தில் கத்தியை வைத்து அறுத்து இரண்டு தடவை நீங்கள் சரி செய்ய அதை கொல்லாதீர்கள். அறுக்கணும்னு சொன்னால் அதை கிப்லாவை பார்த்து படுக்க வைத்து அதற்கு தேவையான தண்ணீரை கொடுத்து குளிப்பாட்டி சரியான முறையில் கொண்டு போய் வைத்து ஆயுதங்களை சரியாக வெளியிலிருந்து கொண்டு வாருங்கள், ஒரே தடவையில் அறுங்கள் மார்க்கம் சொல்லு. கழுத்துல கத்தியை வச்சு அழுத்தி ஒரு தடவை முன்னால் கை கத்தியை கொண்டு போகும் பொழுது மூச்சுக்குழாய் அறுபட வேண்டும், பின்னால் வரும் பொழுது உணவு குழாய் அறுபட வேண்டும், கழுத்து துண்டாகக்கூடாது. ஒரே தடவையில் அறுக்கும் பொழுது அதற்கு வேதனை இல்லை என்பதை விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுகிறது, மருத்துவம் ஏற்றுக்கொள்ளுகிறது. முஸ்லிம்கள் சொல்லுவதைப் போல ஒரு ஆட்டை அறுக்கும் பொழுது அது அந்த வலியை உணர்வதற்கு முன்னால் அதனுடைய மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு துண்டிக்கப்படுகிறது, அந்த ஆட்டிற்கு வேதனை இல்லை என்பதை சமகாலத்தில் அறிவியல் ஏற்றுக்கொள்ளுகிறது. எனவே தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஆட்டை அறுப்பதாக இருந்தாலும் கூட அந்த வேலையை கூட நீங்கள் முழுமையாக செய்யுங்கள், பரிபூர்ணமாக செய்யுங்கள். ஏனோ தானோன்னு சொல்லி இருக்கிற எல்லா பொறுப்புகளையும் கையில் எடுத்து வைத்துக் கொண்டு எல்லா வேலையும் நான் பார்க்கிறேன், இந்த வேலையை நான் பார்க்கிறேன், இந்த வேலையை நான் பார்க்கிறேன்னு சொல்லி எல்லா வேலையும் நம் தலையில் எடுத்து போட்டுக்கொண்டு எந்த வேலையையும் உருப்படியாக நாம் செய்து முடிப்பதில்லை. ஒரு சிலர் பேசுவாங்க, ஒரு மணி நேரம் பேசுவார்கள், என்ன சொல்ல வந்தாங்களோ அதை விட்டுட்டு மற்ற எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. நாமே கூட சமயத்தில் மனைவி மக்கள்கிட்ட ஒரு செய்தியை சொல்லணும்னு போவோம், மற்றவர்களிடத்தில் ஏதாவது ஒரு செய்தியை சொல்லணும்னு போவோம், பேசிக்கிட்டே இருப்போம், அது அப்படிங்குவோம் இப்படிங்குவோம், எதிரில் இருப்பவருடைய சூழ்நிலை தெரியாது, நாம் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்போம். கடைசியில் எதை சொல்ல வந்தோமோ அதை விட்டுட்டு எல்லா வேலையும் சொல்லிட்டு வந்துடுவோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுருக்கமாக பேசினாலும் நிறைவாக பேசுங்கள். எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை பரிபூர்ணமாக செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, ஒரு சஹாபி ஆட்டை உளித்து கொண்டிருப்பார், அவருக்கு சரியாக உளிக்க தெரியாது. ரசூலுல்லாஹ் போவாங்க, கைகளை உயர்த்தி கொண்டு கையினுடைய ஆடையை சரி செய்துவிட்டு தன்னுடைய கையை அந்த தோலுக்கு உள்ளே நுழைத்து இப்படித்தான் நீ உளிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். ஒரு பாலாக இருந்தாலும் அதை இப்படித்தான் குடி. ஒரு தண்ணீர் குடிக்கிறீங்க, ஒரு டம்ளர் தண்ணீர் நீங்கள் குடிப்பதாக இருந்தாலும் அமர்ந்து தண்ணீரை பார்த்து பிஸ்மில்லாஹ் சொல்லி அதனுடைய வாச அந்த தண்ணீரிலிருந்து ஏதாவது வாடை வருகிறதா என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய விதத்தில் மூணு தடவை குடியுங்கள்னு சொல்லு. அந்த மூணு தடவை குடிக்கிறதுல என்ன இருக்குதுன்னு சொன்னால், நாம் என்ன செய்கிறோம், சமயத்தில் ஒரே வாயில மொத்தமாக அப்படியே குடிச்சிட்டு வந்துடுவோம். அப்படி குடிக்கின்ற பொழுது தண்ணீரின் வாசம் மாறி இருந்தால் நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் அமர்ந்து தண்ணீரை பார்த்து அதை மூன்று தடவை குடிக்கின்ற பொழுது முதல் தடவை குடிக்கிறப்பே அதில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் நமக்கு தெரிந்துவிடும். இப்படித்தான் நாம் குடிக்கக்கூடிய தண்ணீராக இருந்தாலும் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவதைப் போல லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், செவ்வையாக நாம் படைத்திருக்கிறோம். நீங்கள் ஒரு காரியத்தை செய்தால் என்னை போல் நீங்கள் செவ்வையாக செய்யுங்கள், நேர்த்தியாக செய்யுங்கள், குறையில்லாமல் ஒரு வேலையை செய்யுங்கள். பத்து வேலையை எடுத்து குறையோடு செய்வதை காட்டிலும் ஒரு காரியத்தை செய்தாலும் குறைந்தபட்சமாக ஒரு கழிவறையை சுத்தம் செய்வதாக இருந்தாலும் என்னை போல் நேர்த்தியாக சுத்தம் செய்வதற்கு இங்கே ஆள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக நேர்த்தியாக நீங்கள் எடுத்த காரியங்களை சரியாக செய்யுங்கள். மார்க்கம் ஒரு சரியான வழிமுறையை எல்லா இடத்திலேயும் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த காரியங்களை அறிந்து உணர்ந்து அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் சொல்லி தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.